வணக்கம், நான் பிரேசில்வாலா. நீண்ட கால ஓய்வுக்கு பிறகு அடுத்த வாரம் முதல் எனது வேலையை தொடங்கப் போகிறேன். ஆம் நண்பர்களே, கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக கார் விபத்தில் எனது கால் உடைந்தது. 4 பகுதிகளில் உடைந்த எனது கணுக்காலில் அறுவை சிகிச்சை செய்து தற்போது இறைவன் கருணையால் வேகமாக குணமடைந்து வருகிறேன். அடுத்த வாரம் முதல் எனது பணியை துவக்குவதில் மிகுந்த மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களை அனைவரையும் சந்திக்க ஆர்வமாக இருக்கிறேன். ஏனென்றால் என்னை நானே அதிகமாக நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டேன். இந்த 2 மாத கால ஓய்வு என்னை மிகவும் மாற்றி இருக்கிறது என்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நான் இன்னும் நிறைய சேவை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். இன்னும் புதிய புதிய திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறேன், எப்படி செயல்படுவது என்ன. இருந்தாலும் இந்த யூடியூப் சேனல் வழியாக தினந்தோறும் எனது அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். விரைவாக போர்ச்சுகீஸ் மொழியும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆனால் பேசிக்காகவே போர்ச்சுகீஸ் மொழி அவ்வளவு எளிதானது கிடையாது நண்பர்களே, மிகவும் கடினமாக இருக்கிறது. ஆனால் தற்போது பரவாயில்லை. நான் வேலையை துவங்கும் காலத்தில் 1.5 வருடங்களுக்கு முன்பு தினமும் அழுவேன். ஏனென்றால் பயணிகள் பேசுவது எனக்கு தெரியாது, நான் பேசுவது பயணிகளுக்கு தெரியாது. இங்கு ஆங்கிலமும் யாரும் அதிகமாக பேசுவது கிடையாது. போர்ச்சுகீஸ் மொழி ஒன்றே பேசுவதனால் எனக்கு போர்ச்சுகீஸ் தெரியாது. ஸோ அந்த நேரங்காலங்களை நினைத்து பார்த்தா இப்போவும் பசுமரத்தாணி போல நெஞ்சில் பதிந்து இருக்கிறது. எனவே அடுத்த வாரம் முதல் எனது பயணத்தை தொடங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை சந்திக்க ஆர்வமாக இருக்கிறேன். வழக்கம் போல் என்னை ஆதரவு கொடுத்து என்னையும் உங்கள் குடும்பத்தில் சகோதரனாக நினைத்து வாய்ப்பளிப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.